ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்வேன்னு பார்ப்போம். வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சு, இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட் ஒன்று, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், கத்திரிக்காய் ரெண்டு, பச்சை மிளகாய் எடுத்து வச்சாச்சு. குக்கரை வச்சுடுவோம். அதில் நெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யே வேண்டாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை போட்டுருங்க. வெங்காயம் போட்டு வதக்குங்க.
நான் கட் பண்ணி கட் பண்ணி இருப்பேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க.
எப்படி சார் ரைஸ் மட்டும் இது சாப்பிட்டோமா?
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
இவன் சாப்பிட்டானா?
அரைச்சி வச்சுருங்க.
சாப்பிட்டுனே இரு, வரேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு.
அது ஒரு குழி ஆயிடுச்சுன்னா
பூனை வேற வச்சு ஒன்றும் வாங்க முடியாது.
அது
பூனை பூனை ஒன் பிஸ்கெட் அப்படியே விட்டோம்னா
நல்லா பச்சை வாசனை போகணும். கோல்டன் கலர் வர மாதிரி நறுக்குங்க. வதக்கிட்டு பச்சை மிளகாய் போடுங்க. தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா தக்காளி சாதமாகிடும். ஸோ தக்காளி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. அப்போ தான் சாதம் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டிங்கன்னா தக்காளி சாதம். ஸோ தக்காளி நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகளை போட்டு மறுபடியும் எண்ணெயிலேயே நல்லா கிண்டி விடுங்க. Beetroot, meal maker, carrot, beans, கொஞ்சம் மஞ்சள்தூள். இது வெறும் மிளகாய், தனியாக கிடையாது, வெறும் மிளகாத்தூள் போடுங்க. தனியாக சேர்க்காமல் அரைச்சிருக்க வெறும் மிளகாத்தூள்.
விக்கி கொஞ்சம் தயிர் எடுத்துன்னு வா.
குழம்பு மிளகாத்தூள் வேண்டாம், வெறும் மிளகாத்தூள் தனியாக நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை மட்டும் போடுங்க. பச்சை மிளகா போட்டு போட்டிருக்கிறதுனால காரம் கம்மியாக போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போதும், அதுவே காரமாக இருக்கும். அதையும் எண்ணெயிலேயே அப்படியே ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுருங்க. பச்சை வாசனை போயிடும், அதுக்காக தான். ஏன்னா சாதம் சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக சொல்கிறது. அதுக்கப்புறம் ஊற வச்சிட்ருக்க அரிசி, நான் சாப்பாட்டு அரிசியே போடுறேங்க.
நான் பார்த்தது சரி.
கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்குங்க. தயிர் வேணும், ஆப்ஷன் தான். தயிர் வேணுன்றவங்க சேர்த்துக்குங்க, இல்லாட்டி வேண்டாம்.
இப்போது கழுவி வச்சுருந்த அரிசியை போட்டு மறுபடியும் ரெண்டு கிண்டு கிண்டிடுங்க. நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருந்தேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு போட்டு ரெண்டு கிண்ணி கிண்டிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி. நான் ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். ஸோ நாலு கிளாஸ் தண்ணி, அதுவே அதிகம். நாலு கிளாஸ் வச்சுருங்க, கரெக்டாக அந்த பதத்துக்கு வந்துடும். உப்பு கரெக்டாக இருக்கும், மறுபடியும் போடாதீங்க. தேவை முதல்ல கம்மியாக போட்டுருங்க, அப்போ தான் சரி வரும். எலுமிச்சை பழம் சாதம் தான் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இல்லாட்டி வேண்டாம் விட்டுருங்க.
கடையில் ஒரு நாலு அஞ்சு இல்லை ஒன்று ரெண்டு நாலு ஆறு.
ஏன்னா இது நம்ம சிக்கன் மட்டனும் எதுவும் போடலை, வெறும் வெஜிடபிள் பிரிஞ்சுன்றதுனால எலுமிச்சை பழம் வேண்டாம். குக்கர் மூடியாச்சு.
இப்போ மூணு எடுத்துன்னு போனா ஒரு தயிர் ரெண்டு கொடுத்தேன்.
விசில் போடாமல் கூட இருக்கலாம். விசில் போடாமல் ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பட் உங்களுக்காக நான் விசில் போட்டிருக்கேன். அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு விசில் தான். ஒரு விசில் வந்தது, இன்னொரு விசில் வரப்போகுது, ஆஃப் பண்ணிட்டேன். சாதம் நல்லா பளபளன்னு இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடி வச்சுருக்கேன். நாங்கள் நான்வெஜ் ஒன் மந்த்து சாப்பிட மாட்டோம், அதனால தான் வெஜிடபிள் பிரியாணி. இல்லாட்டி நான் பிரியாணியும் செய்திருப்பேன். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.